கோவையில் தனித்துவமிக்க நகைகள், கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்கம் மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நகைகள் வடிவமைப்பு நிபுணர் அபர்ணா சுங்கு வடிவமைப்பில் உருவான கைவினை நகைகள் மற்றும் திருமண நகைகள் கண்காட்சி துவக்க விழா இன்று காலை துவங்கியது. வருகிற பத்தாம் தேதி முடிய நடைபெறும் இந்த கலாஷா நகைகள் கண்காட்சியை ரத்தினம் குழுமம் இயக்குனர் சீமா செந்தில், பிரிக்கால் ஹோல்டிங் நிர்வாக இயக்குனர் லட்சுமி மோகன், ஸ்பார்க்லர்ஸ் பேட்மிண்டன் அகாடமி உரிமையாளர் புவனா சதீஷ், கார்த்திகை டெக்ஸ்டைல்ஸ் மில்ஸ் கீர்த்தனா மனோஜ், அட்வ் முருகம்பாள், சுந்தரவடிவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். கண்காட்சி குறித்து அபர்ணா சுங்கு கூறுகையில், இந்த கண்காட்சி எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய மூன்று நாட்கள் நடக்கிறது.
வணக்கம் கோயம்புத்தூர். நான் அபர்ணா சுங்கு, ஃபேஷன் டிசைனர், ஜுவல்லரி கியூரேட்டர். இன்னைக்கு வந்து கலஷா ஃபைன் ஜுவல்ஸ் ஹைதராபாத், பெங்களூர், விஜயவாடா இந்த மூணு கடையிலேருந்து நாங்கள் இங்கே ரெசிடென்சி டவர்ஸில் ஒரு ஆஹ், மிகப்பெரிய கண்காட்சி நடத்திட்டு இருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து செலெக்ஷன் எல்லாம் பாருங்க. It we have an amazing collection in gold, diamond and jadau and amazing offers நாங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். Fifty four thousand nine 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 for one carat of E F colour certified diamonds. அது வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆஃபர். இது இதுக்கு முன்னாடி எப்போவுமே we have not announce this, so please make use of that offer and come and get your wedding jewelry, casual wear, everything, all all types of uh, jewelry starting from one lakh rupees to even one crore. We have a great selection. So கண்டிப்பா வந்து ரெசிடென்சி டவர்ஸ்ல இன்னைக்கு மூணு நாள், eighth, ninth and tenth July, from ten A M to eight P M we are all here. கண்டிப்பா வந்து make use of this opportunity of a great selection and a wide collection of uh, jewelry from Hyderabad, uh, Bangalore and Vijayawada. Thank you.
What the expectation of your sales?
That I can't reveal. Extremely well in the past. This is the fourteenth edition. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் செவன் இயர்ஸாக எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் நாங்கள் வந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு நல்ல ட்ரஸ்ட் ஒன்று பில்ட் பண்ணியிருக்கோம். We have regular customers coming in. We have customers coming in all the way from Udumalpet, Karur, Tiruppur, Erode, everywhere we have customers coming in from. இப்போ வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி ஆயிடுச்சு. ரெகுலராக ஒரு ட்ரஸ்ட் பில்ட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக we are expecting a good sale, very good sale this time because of our offers also. There is no making, no wastage on uh, diamond and polki jewellery.
What the variety?
Varieties, we have uh, traditional jewelry. We